பொதுமக்களுக்கும் பொதுமக்களின் உடைமைகளுக்கும் பாதுகாப்பினை வழங்கி நாட்டை அமைதி பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டிய கடமை காவல்துறைக்கு உண்டு. ஆனால் திமுக ஆட்சியில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை நிலவுகிறது. சமூக விரோதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்க வேண்டிய காவல்துறை செயலிழந்து செயல்படுகிறது. காவல்துறை சார் ஆய்வாளர், காவலர், சிறை காப்பாளர், தீயணைப்புத்துறை வீரர் உள்ளிட்ட பதவிகளுக்கான தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகளை காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநர் கடந்த ஆண்டு குற்றம் சாட்டினார். இதையடுத்து அவருடைய அறையில் தீப்பிடித்ததாகவும் இந்த தீ விபத்து தன்னை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும் இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே காவல்துறை தலைமை இயக்குநரிடம் புகார் அளித்ததாகவும், ஆனால் இது குறித்து இதுவரை முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றும் காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநர் கூறியுள்ளார். காவல்துறையில் உயர்நிலையில் உள்ள பெண் அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் உயர் அதிகாரியே காவல்துறை தலைமை இயக்குநரிடம் புகார் அளிக்க வேண்டிய அலங்கோல நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இது ஒருபுறம் என்றால் மறுபுறம் Ranipet சிப்காட் காவல் நிலையத்திற்குள் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு சென்றுள்ளனர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பினை அளிக்கும் காவல் நிலையமே பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறது என்றால் அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அன்றாடம் நடைபெறும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் துன்புறுத்தல்கள், அதிகாரிகள் மிரட்டப்படுதல் ஆகியவற்றை பார்க்கும்போது சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா அல்லது சட்டவிரோதிகளின் ஆட்சி நடைபெறுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. ஆட்சியாளர்களிடமிருந்தும் திமுகவினரிடமிருந்தும் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதன் காரணமாக காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. இதுவே பல குற்றங்கள் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிறது. மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் காவல்துறையே கண்கலங்கி நிற்கிற அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் திமுக ஆட்சி நீடித்தால் தமிழ்நாடு வன்முறை நாடாக மாறுவது உறுதியாகும். அதனாலே வன்முறையை உருவாக்கும் திமுகவை அழித்தொழிப்போம். அமைதியான அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் நிலைநாட்டுவோம்.